அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உபய சிவசிதம்பர ராமலிங்காய பிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகரங்கமுகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகரங்கா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுகரங்கா ஜோதி நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகனார் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கருதேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடலுழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். பொருளை கொடுப்போடும் உடல் உழைப்பு கொடுப்போடும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போடும் எந்த நோக்கத்துக்காக குடிக்கிறார்களோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் சரசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம். ஓம் குகா அர்ப்பணம். ஓம் அரங்கா அர்ப்பணம். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை ம ஐப்பசி ஒன்று தமிழ் மாத பிறப்பு மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பாவைக்காய் பொரியல், பாவைக்காய் கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்தில் மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை, லட்சுமி மாதவன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை, புஷ்பம் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், சிதம்பர அக்கா அவர்கள் மகன் அவர்கள் மகன் சரவண பெருமாள் அவர்கள் குடும்பத்தார்கள், சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள், சித்ராம்மா அவர்கள் மகள் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரவிச்சந்திரன் வள்ளிமயில் தம்பதியர்கள் மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதியாக ஆரோக்கிய ஒற்றுமை இருந்து ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை கொடுத்து ஆஸ்பத்திரி திறத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடனே நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா நம்ம வெளியே வாங்க, வெளியே விறுவிறுன்னு வாங்க. நீங்க போங்க சார், பார்த்து போங்க. அவங்க லேட்டாக தான் வருவாங்க, பார்த்து வாங்க.
அப்படி முன்ன வாங்கம்மா, சாப்பிட வாங்க.
தள்ளி வாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பின்னால வாங்க, இடிக்காதீங்க.
சாப்பிட போறீங்களாம்மா? வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க. ஆமாம், பிளேட் ஒன்று.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இருங்கம்மா. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், பாவைக்காய் பச்சடி மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. ஊறுகாய். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் புஷ்பம் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், சின்னம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள், சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள், சித்ராமா அவர்கள் மகன் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார்கள், ரவிச்சந்திரன் வள்ளிமை தம்பதிகள் மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள், மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை.
சாப்பிட போறீங்களா? தயிர் இது எடுங்க. சாப்பிட போறீங்களா? இங்கே வாங்க. நான் ரைட்டுங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டாரி வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். கடந்த பதினோரு வருஷமா தினசரி நடைபெற அன்னதானம். கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம் பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா.
என்ன சரி கொடுத்துருவோம். நீங்கள் வாங்க. இது உங்களுக்கு பாப்பாவுக்கு தயிர் மட்டும். ரெண்டு சாதம் சேர்ந்து வேணும்.
நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தாம்மா வரீங்க? எந்த ஊருமா? நாளைக்கு நாளை கழிச்சு மூணு நாள் கிடையாது என்ன?
சாப்பிட போறீங்களா? ஒரு தயிர் ஒன்று.
ஞாயிற்றுக்கிழமை எப்போது லீவு? திங்கள் செவ்வாய் தீபாவளிக்காண்டி லீவு என்னம்மா? புதன்கிழமை வாங்க. மாநகராட்சி எத்தனை?
இங்கே
தார தார
இதில் தயிர் தானே? சாப்பிட போறீங்களா?
மாநகராட்சி.
இருங்க வாங்க. மாநகராட்சிங்க போயிட்டு வாங்க.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கர்.
மெதுவா மெதுவா மேலோடி தூக்குங்க. பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. நம்ம தட்டில் வச்சிருக்கிறதா பச்சடி பாட்டி. அண்ணா ஊறுகாண்ணே.
ஐயா.